அதிமுகவையும் ஐயா ஓபிஎஸ்ஸையும் பிரித்து பார்க்க முடியாது. எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் AIADMK மக்களுக்காகவே இயங்கும் என புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் கர்ஜித்தார்கள். இந்த வாக்கை தன் வாழ்நாள் லட்சியமாக எடுத்துக்கொண்டு மக்கள் பணியாற்றினார் ஐயா OPS அவர்கள். AIADMK மக்களுக்காகவே செயல்படும் கட்சி என கூறுவதற்கு ஐயா OPS ஒரு காரணமாவார். நம் ஐயா முதல்வராக இருந்தபோது தமிழ்நாட்டில் மக்களின் நலனுக்காக பல்வேறு முக்கியமான திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நலனை காத்தார். முதல்வர் பதவியில் இருந்த அவர் பதவிக்காக எப்போதும் முக்கியத்துவம் தந்தது இல்லை. மக்கள் நலனே முதன்மை என்ற அடிப்படையில் செயல்பட்டவர். மக்களுக்காகவே ஆட்சி செய்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா போல ஐயா OPS அவர்களும் மக்களுக்காகவே ஆட்சி செய்தார். மக்களுக்காகவே வாழ்ந்து வருகிறார். இதனை தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். தாயுள்ளம் கொண்ட தலைவரை மாமனிதரை சூழ்ச்சி செய்த அரசியல் ஆதாயத்துக்காக பதவி வெறிபிடித்து துரோகம் செய்து ஏமாற்றப்பட்டார். கழகத்தை அழித்து வருகின்றனர். ஆனால் ஐயா OPS அவர்களோ இதனை அனைத்தும் தாங்கிக் கொண்டு தனது வாழ்நாள் லட்சியமாக இயக்கத்தை அழிவிலிருந்து மீட்க இன்று வரை போராடி வருகிறார். AIADMK நலனுக்காக பாடுபட்டு வருகிறார். ஆனால் edappadiயோ இயக்கத்தின் நலன் கருதாமல் பதவி ஆசையால் கட்சி இணைய கூடாது என தொடர்ந்து கூறி வருகிறார். ஒன்று மட்டும் edappadi நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிமுகவையும் ஐயா OPS அவர்களையும் ஒருபோதும் பிரிக்க முடியாது. ஐயா OPS இல்லாமல் AIADMK ஆட்சி என்பது கனவில் கூட நடக்காத ஒன்று. ஒன்றிணைந்தால் மட்டுமே AIADMK ஆட்சி அமையும்.